PAKISTAN STYLE MUTTON KARAHI.
மாசா சமைக்கிறோம், மனமா ருசிக்கிறோம்.
ருசிக்க நாங்க
ரசிக்க நீங்க
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
வினிதா மூலிகை சக்தியான பொருள். மட்டனை பார்த்தீங்கன்னா அருமையாக வேக வச்சு எடுத்துட்டோம். அங்கே பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஸ்டைலில் மட்டனை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வேக வச்சு எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஸ்டைலில் மட்டன் கராகி செய்யறதுக்கு பாத்திரம் வச்சு எண்ணெய் நிரம்ப நிரம்ப ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். மக்கள் எங்கே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் முறையில் செய்யறதுனால எண்ணெய் கொஞ்சம் தேங்காய் தான் ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இந்த மட்டனை பார்த்தீங்கன்னா நல்லா எலும்பு பயங்கரமாக தெரிகிற அளவுக்கு பயங்கரமாக வேக வச்சுட்டோம். இப்போ இதை தான் அந்த எண்ணெயில் போட்டு பயங்கரமாக வேக வச்சு ஒரு வேறு லெவலில் செய்ய போகிறோம். பாருங்கள். வேக வச்ச மட்டனு,
வேக வச்ச மட்டனு, நறுக்குன வெங்காயம், நறுக்குன வெங்காயம்,
நறுக்குன வெங்காயம்,
நறுக்குன தக்காளி,
நறுக்குன தக்காளி, பச்சை மிளகா,
பச்சை மிளகா, அரைச்ச இஞ்சி பூண்டு,
வெறும் மிளகா தூளை, வீட்டு மிளகா தூளை,
வெறும் மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள்,
மட்டன் மசாலா, மல்லித்தூள், லைட்டா மஞ்சாத்தூள், லைட்டா மஞ்சாத்தூள்,
லைட்டா மஞ்சாத்தூள், கல் உப்பு,
கல் உப்பு, கருவேப்பிலை,
கறிவேப்பிலை,
பெப்பர் தூள், பெப்பர், பச்சை தண்ணி.
பெப்பர்,
இன்னும் இல்லை, சைடில் தான் முடிக்க போகிறோம்.
பூரி சுட்டத்துக்கு கடாய் வச்சுக்கலாம். பூரி சுட எண்ணெய் எடுத்துக்கலாம். தேய்ச்ச பூரி மாவு போட்டுக்கலாம்.
கறி பாருங்கள் எவ்வளோ பஞ்சு மாதிரி அருமையாக வந்துருங்க.
மக்கள் எங்கே பாருங்க, அப்படியே அந்த பூரியும் சேர்த்து.
நல்லா ஆட்டுக்கறி காட்டாக அருமையாக இருக்குங்க. என்ன ஒரு டேஸ்ட்டு.
மக்கள் இங்கே பாருங்க, யோ எப்படி வந்து போயிடுவேன் உள்ளே பாருங்க, கலரே மட்டன் கலர் அப்படியே வேற லெவலுங்க.
பாகிஸ்தான் ஸ்டைலில் மட்டன் கராகி அந்த ஒரு டிஷ்ஷு செஞ்சோம் இன்றைக்கி. பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு டேஸ்ட்டு. தக்காளி பார்த்தீங்கன்னா ரெண்டு பாதியாக கட் பண்ணி போட்டோம். நல்லா குழஞ்சி நல்லா மிக்ஸ் ஆகி இதை பாருங்கள், இந்த கிரேவியை பாருங்கள், எண்ணெய் வடிய வடிய ஊற்றி அந்த அளவுக்கு அருமையான ஒரு டேஸ்ட்டு. இதை வந்து நீங்கள் இந்த மட்டன் கிரேவியை எல்லாருமே வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு டேஸ்ட்டு. நீங்கள் வந்து டெய்லியும் கூட செய்யலாம் அத்தை. ஆனால் மட்டன் ரேட்டு வந்து அதிகமாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் சிக்கன்லேயும் செய்யலாம், அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். பூரி சுட்டு சாப்பிட்டா நீங்கள் பார்த்தீங்கன்னா சப்பாத்தியோ தோசையோ ஏதோ ஒன்றாலும் சுட்டு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு அருமையான ஒரு டேஸ்ட்டு. எல்லோரும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஓகே பண்ணியிருக்கேன்.
மக்கள் எங்கே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஸ்டைலில் மட்டன் கிராகி புது முறையாக மட்டன் கிராகி செஞ்சுருக்கிறோம். அதுவும் பூரி வச்சு, ஏம்னா பூரினாலும் டேஸ்ட்டு, அதுவும் பாகிஸ்தான் அந்த முறையிலும் டேஸ்ட்டு. அவை ரெண்டும் சேர்ந்து சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டுங்க, வேறு லெவல் டேஸ்ட்டு. இதோ பாருங்க, சண்டே ஆனால் எடுத்து செய்யுங்க, உடம்புக்கு நல்லது மட்டனு. அந்த மட்டன்னாலே கொஞ்சம் ரேட்டு தான், பால் மாறாதீங்க, எவ்வளோ ரேட்டாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம உடம்பு தாங்க நம்மளுக்கு முக்கியம். சாப்பிட்லாங்க, குழந்தைங்களும் கொடுங்க, அப்போ தான் இப்போதுலேருந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தா ஹெல்த்தாக வளருவாங்க. அப்போ நீங்களும் மறக்காத மட் பாகிஸ்தான் முறையில் மட்டன் கிராகி செஞ்சு கம்மாவில் மெசேஜ் பண்ணுங்கள், நானும் செஞ்சுட்டேன்னு. ஓகேங்க.
மக்களே, ரியாலிட்டி குக்கிங்லேருந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூரி செஞ்சு ஒரு மட்டன் வாங்கி அதோட கிரேவி செஞ்சு பூரி சுட்டு பயங்கரமாக சாப்பிட்டுங்கிறோம் பாருங்கள். வில்லேஜ்லேருந்து இந்த அளவில் நாங்கள் சாப்பிட்றோன்னா நீங்களும் அதே மாதிரியே ஒரு சண்டே டைமில் போய் ரியாலிட்டி குக்கிங் கூட வந்து கூட பாருங்கள். நாங்களே செஞ்சு செய்கிறது எப்படி இருக்குது சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு என்னான்னு வேறு லெவலில் டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்குது.